இயல் நான்கு. துணை பாடம். ஒரு தோட்டத்து வெள்ளை மலர். பாடம் அறிமுகம். மரங்கள் சுற்றுச்சூழலை பசுமையாக வைத்திருக்கின்றன. எந்த காரணமும் இல்லாமல் மரங்களை வெட்டுவது, பூக்களை பறிப்பது அல்லது சேதப்படுத்துவது தவறு. அவைகளுக்கும் உயிர் இருக்கிறது. அவைகளும் திறந்த வெளியில் ஆட விரும்புகின்றன. இந்த பாடம் பூக்களின் மனதை பற்றி சொல்கிறது. வாழ்க்கை மதிப்பு. சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கும் வழிகளை அறிந்து செயல்பட வேண்டும். ஒரு அழகான தோட்டத்தில் வெள்ளை மலர் ஒன்று இருந்தது. அது ஒரு சிறப்பான நறுமணத்தையும் கொண்டிருந்தது. ஓர் அதிகாலை பொழுதில் தன்னுடைய தோட்டத்தை சுற்றியுள்ள இயற்கையின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தது. ஆஹா, என்னுடைய தோட்டம் எவ்வளவு அழகானது! எங்கு பார்த்தாலும் வண்ண வண்ண பூக்களும் இலைகளும் படர்ந்து உள்ளன. புற்களோ மென்மையான கம்பளம் போல் விரிந்துள்ளது. அழகான வண்ணத்து பூச்சிகள் அங்குமிங்கும் பறந்து கொண்டிருக்கின்றன. இதை கேட்ட மற்ற மலர்கள் அம்மலரை பார்த்து, ரொம்பவும் பெருமைப்படாதே, மனிதர்கள் இந்த பக்கம் வரும்பொழுது எல்லா அழகும் மறைந்துவிடும் என்றது. அம்மலர் கூறிக்கொண்டிருந்த அவ்வேளையில் முதியவர் ஒருவர் அப்பக்கம் மலர்களை பறிப்பதற்காக ஒரு பெரிய பையுடன் வந்தார். வெள்ளை மலர் அவரை கண்டு பயந்து மற்ற இலைகளுக்கு நடுவில் மறைந்து கொண்டது. அம்முதியவர் தன்னுடைய பை நிரம்பும் வரை மலர்களை பறித்துவிட்டு சென்றார். அம்முதியவர் சென்ற பிறகு வெள்ளை மலர் வெளியே வந்து தன் அருகிலிருந்த மலர்களை பார்த்து, நீங்கள் பாதுகாப்பாக உள்ளீர்களா என்று கேட்டது. அதற்கு ஒரு மலர் பதிலளித்தது, ஆம் நண்பா, நான் பாதுகாப்பாக உள்ளேன். வருத்தமடைந்த வெள்ளை மலருக்கு மனிதர்கள் மேல் கோபம் வந்து கூறியதாவது: ஏன் மனிதர்கள் நம்மை பறிக்கிறார்கள்? அவர்கள் ஏன் நம்மை வாழவிட மறுக்கிறார்கள்? அவர்களுக்கு நாம் என்ன தீங்கிழைத்தோம்? நம்மை ஏன் எதிரிகள் போல் பார்க்கிறார்கள்? சுற்றுப்புற சூழலை பாதுகாக்க மரங்களையும் செடிகளையும் வளர்ப்பது இன்றியமையாதது என்று ஏன் அவர்களுக்கு தெரியவில்லை என்று புலம்பியது வெள்ளை மலர்.
பிறகு பொழுது விடிந்து வானத்தில் சூரியன் மேலே இருந்து தோன்றியது. சில சிறுவர்கள் விளையாடுவதற்காக அத்தோட்டத்திற்கு வந்தனர். அவர்கள் விளையாடும்போது பந்து ஒன்று தெறித்து ஓடியது. அப்பந்தானது வெள்ளை மலர் பக்கம் வந்து முன்பு விழுந்தது. சிறுவன் பந்து ஓடிய திசையை நோக்கிச் சென்றான். சிறுவன் பந்து விழுந்த இடத்தில் நின்று அவ்வெள்ளை மலரை ரசித்துக் கொண்டிருந்தான். வெள்ளை மலரானது சிறுவனைக் கண்டு அஞ்சியது. அதனால் எங்கும் மறைந்து கொள்ளவும் முடியவில்லை. அச்சிறுவன், ஆஹா, எவ்வளவு ஒரு அழகான மலர் என்று ஆச்சரியத்தில் பார்த்து கொண்டு பின் அம்மலரை மென்மையாக தடவினான். சிறுவன் அம்மலரை பார்த்து, நான் உன்னை பறிக்க மாட்டேன், நீ என் நண்பன் என்று கூறினான். நாம் பிராணவாயுவை மரம் செடிகளிலிருந்து பெறுகிறோம். மேலும் அவைகள் சுற்றுப்புற சூழலை தூய்மையாக வைத்திருக்க உதவுகின்றன என்று கூறி அவ்விடத்தை விட்டு சென்றான். வெள்ளை மலர் சிறுவன் கூறியதை கேட்டு மிகவும் மகிழ்ச்சியடைந்து பின் கூறியதாவது: இச்சிறுவன் முதியவரை விட புத்தி கூர்மையுடையவன். அது மட்டுமல்லாமல் பசுமையின் முக்கியத்துவத்தை உணர்ந்துள்ளான். எனவே இனி வரும் காலங்களில் சிறுவர்களாவது சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பாக வைக்கத் தொடங்குவார்கள் என எண்ணியது.